Welcome to
Welcome to Cook with Thaai Kelavi. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, என்ன பண்ண போறோம்?
இந்த என்னது சப்பாத்தி
என்ன
சப்பாத்தி கல்லு. அது
என்னது இது?
சப்பாத்தி
சப்பாத்தி கல்லு. இது
சப்பாத்தி
சப்பா samosa போட போறோம்.
samosa. ஏதாச்சும் தெளிவா சொல்லு.
அதுதான் samosa போட போறோம்.
ஒண்ணு சப்பாத்தி இல்ல samosa.
samosa போட அது வெஜ் samosa,
என்ன samosa போட போற? இது இது வெஜ் Samosa.
என்ன என்ன samosa?
veg veg samosa.
Veg samosa?
நீ நீ விஜிலே இருக்காத, பத்து விஜி போயிடுச்சு.
ஆ அது போயிடுச்சு. அதான் நான் அது இப்போ வேற ஏதாவது புதுசா வேற வேற ஏதாவது வேற ஏதாவது புதுசா சொல்லுங்க.
இது பத்து விஜி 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 எத்தனை விஜி வரும்? இது chicken samosa.
சரி, chicken சமோசாவா?
ஓ, chicken சமோசாவா?
Chicken samosa நீங்க வெஜிடபிள் samosa தான் சாப்பிடுவீங்க. samosa வெஜ் samosa வெஜ் தான்.
சரி, வெறும்
அதுதான்
நான்வெஜ் samosa
சரி வெறும் samosa தானே சைட் டிஷ்?
chicken
நீ அது பத்து மணிக்கு மேல.
டேய் அந்த சைட் டிஷ் இல்ல. இப்போ சாதாரணமா ஒரு வெளியே போய் samosa வெஜ் சமோசானாலே சாஸு காரம் அதெல்லாம் ஊத்துறாங்க ஸ்வீட்டுன்னு. நீங்க chicken வச்சு செய்றீங்க, எதுவும் இல்லையா சைட் டிஷ்?
உருளைக்கிழங்கு சைட் டிஷ். ஆமா, chicken samosa உருளைக்கிழங்கு.
என்னடா பொங்கலுக்கு வடகரி மாதிரி இருக்குது சொல்றது.
சரி ஓகே, ஏதோ ஒன்று ஓகேவா?
ஆ
போயிடலாமா?
சாப்பிட்ற மாதிரி இருந்தா சரிதான்.
சாப்பிட்ற மாதிரி. இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, என்னம்மா செய்ய போறோம் சொல்லுமா, நீ சொல்லுமா, நீ தெளிவா சொல்லுமா.
samosa samosa செய்ய போறோம்ப்பா.
நீ என்ன samosa செய்ய போறோம்?
Chicken samosa.
Chicken samosa.
Okay, ஒரு வழியா நீங்க நான்வெஜ் சாப்பிட போறோம்.
Welcome to social media vlogs. இன்னைக்கு நாங்கள் chicken samosa சாப்பிட போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம்.
ஸோ நான்வெஜ்
அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் பர்சனலாக பல வேலைகள் இருந்தது. அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இந்த தொழிலுக்கு வந்திருக்கோம்.
அது
எல்லாம் பேசி தீர்க்க முடியாது, தீர்த்துட்டு தான் பேசுறோம். போடுங்கடா.
samosa போடுறது
ஆமா,
ஆரம்பிக்கிட்டாங்க, ஆரம்பி ஆரம்பிக்கலாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணுற?
மாவு உருட்டோம் சம்சாக்கு.
முன்னாடியே போட்டு பிசைஞ்சு வச்சிட்டியா?
ஆமா,
நான் வீடியோ பண்ணும்போது மாவு கொட்டலான்னு இருந்தேன். மாவு கொட்டி இது பண்ணலான்ட்டு மாவை மட்டும் பிசைஞ்சு தனியாக தான் வந்துட்டேன் காய வச்சு.
எல்லாம் ஒண்ணுதான். ஆமா,
ஃபர்ஸ்ட் என்ன பண்ண, என்ன மாவு இது சொல்லு?
மைதா மாவு மைதா மாவு.
அது மைதா மாவு அரை கிலோ எடுத்துக்கோங்க.
ம் பிசைஞ்சு வச்சுட்டு
அது சப்பாத்தி கல்ல போட்டுக்கோங்க.
ஆ தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க.
பிசைஞ்சு வச்சுட்டு அது இது போல கொஞ்சம் உப்பு தண்ணி எல்லாம் போட்டு பிசைஞ்சு, தண்ணி ஊற்றி தான் பிசையணும்.
தண் தண்ணி ஊற்றலாமா?
தண்ணி ஊற்றி தான் பிசையணும்.
தண்ணி ஊற்றலாம். ஆ தண்ணி ஊற்றலாம். சரி.
தண்ணி உப்பு எல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுட்டு கொஞ்ச நேரம் போட்டு இந்த இது போல உருட்டணும்.
இல்லை எனக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட்டு, samosa
சொன்ன சொன்னா தண்ணி இதெல்லாம் பட்டு
தண்ணி ஊற்றி உப்பு எல்லாம் போட்டு பிசைஞ்சு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை பிசையணும்.
இப்போ என்ன சொன்னா இப்படி பண்ணும்போது சொன்னேன்
அதான் உருட்டிடணும், உருட்டணுன்னு.
உருட்டணும். இப்போ இதுக்கு சல்மான் தான் வேணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
நல்லா உருட்டுவா.
கரெக்ட்.
இந்த மாதிரி டேக் that உங்க கேங்ல வந்து யாராச்சும் உருட்டு உருட்டுறவங்க, இந்த மாதிரி உருட்டு உருட்டுறவங்க யாராச்சும் இருந்தா அவங்க டேக் பண்ணுங்க.
எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ samosa அந்த கடையெல்லாம் விற்கும் போது அப்படியே ஷார்ப்பாக அப்படி அப்படியே ட்ரையாங்கிள் ஷேப்ல மொறு மொறுன்னு வருதுல, அந்த வீட்டில் செஞ்சாலும் வரு வருமா? வராது.
ஆ அதான் வந்தாதான் samosa, இல்லைன்னா அதுக்கு பேர் samosa இல்லை,
அதுதான் samosa.
samosa இல்லை, இப்போ தெரிஞ்சிடும்.
பானிபூரி ரவுண்டா வந்தா இப்போ தெரிஞ்சிடும்,
அதான் இப்போ தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும்
தெரிஞ்சிடும் கல்யாணம் சாப்பிட்றதுக்கும் வீட்டில் சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம்.
இப்போ தெரிஞ்சிடும். பானிபூரி செய்யறாங்களா samosa samosa பண்றோமா? ஃபைனலாக தெரியும் அது உங்களுக்கு samosa வா சிக்கன் சமோசாவா.
தெரிஞ்சிடும்.
இது என்ன பண்ணா இப்போ உருட்டணுமா?
என்னடா எவ்வளோ ரொம்ப நேரம் ஆகுமா samosa போட?
ஆமாம் ஆமாம், உருட்டணும்.
உருட்டுனா உருட்டணும் உருட்டணும்.
அப்புறமா கொஞ்ச நேரம் அனல்ல காட்டணும்.
அனல்ல அனல்ல வேற கட்டணுமா இது?
ஆமாம்
ஓகேவா?
அனல்ல காட்டுமா?
ஆமாம்,
அது ரொட்டி ஷவர்மா தானே அப்படி காட்டுவாங்க.
சோதமா தானே அப்படி கட்டுவாங்க.
இதான் அப்படிதான் காட்டணும்.
இதுதான் அப்படி
அப்படியா?
இல்லைன்னா புட்டுக்குவாங்களே.
புட்டுக்குமா?
புட்டுக்குமா?
இது மெல்லிசா தான் உருட்டுறா.
கல்லு ரொம்ப சின்னதா இருக்குது, சப்பாத்தி பெருசா போகுது.
உருட்டு உருட்டு நல்லா உருட்டு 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 பாட்டு பாடு.
கல்லு அழகா
உருட்டு உருட்டு நல்லா உருட்டு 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 நல்லா உருட்டு பாட்டு பாடுப்பா.
உருட்டா? சல்மானுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும்.
உருட்டு உருட்டு நல்லா உருட்டு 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 நல்லா உருட்டு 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 நல்லா உருட்டு உருட்டு.
உருட்டு, நீ உருட்டுன்னு தான் நான் உருட்டு. ஆ உருட்டு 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 நல்லா உருட்டு,
இதோ டேக் ஆகும்பா.
வேற உருட்டு
இது இது வந்து யாராச்சும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் உருட்டு உருட்டுனாங்கன்னா இந்த சாங்கை வந்து கீழே மென்ஷன் போட்டு பாடு. உருட்டு உருட்டு நல்லா உருட்டு உருட்டு நான் உருட்டு உருட்டு.
உருட்டு உருட்டு நல்லா உருட்டு.
நல்ல ஐடியா.
என்ன கேக் உள்ள போடலன்றியா?
நம்ம இப்போ chicken samosa செய்யல, கேக் samosa.
கேக் சம்
நீ தான் வானான்ட்டியா ஃபர்ஸ்ட் கேட்க.
கேக் samosa செய்யலாமா? செய்வோம். கேக் samosa நல்லா இருக்கும்.
யாரா சாப்பிடுறது?
நீ தான் chicken வேக வச்சிட்டியா? chicken நம்ம வந்து இப்போ chicken samosa செய்யறதுனால சிக்கனை தனியாக நம்ம வேக வச்சுக்கிறோம். ஃப்ரை பண்ணி நம்ம வீட்டில் நம்மளை வீட்டிலே ஓனா chicken வாங்கி ஒரு கால் கிலோ வாங்கி சுத்தம் பண்ணி அதை ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறோம். அந்த chicken வந்து ஃப்ரை பண்ணால் இந்த மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஆகிடும். அது என்ன பண்ணோம்னா நம்ம இந்த மாதிரி ஆகிடுமா, எது சூடு இல்லையோ அதை எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. சூடு இல்லாமல், ஓகேவா? சூடு இல்லாமல் எடுத்து நல்லா ஊதிக்கணும். நல்லா ஊதிக்கிட்டு சூடு ஆகாத வரைக்கும் ஊதிக்கணும்.
ஆமா, அதான் சிக்கனை பொரிச்சிட்டிங்களா?
ம் ஆமா,
இன்னும் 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 நிறைய வேலை இருக்காண்ணா?
அது இப்போ ச சிக்கனை பொரிச்சியாச்சு, samosa மாதிரி மடிச்சு இருக்கிறோம். அதுக்குள்ள வச்சுதான் அது பண்ணோம்.
ஓ, திருப்பி பொரிக்கணுமா போட்டு? எப்பதான் தெரியும் பசிக்குது. குத்தினா பாருங்க, ஜாலியா பண்றேன் நான் இதை.
கொஞ்ச நேரம் வெயிட், கொஞ்ச நேரம் வெயிட்.
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அந்த மாவுலாம் வச்சோம்ல, அந்த மாவு வந்து நல்லா ஊற்றிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதை அடுப்பில் போட்டு ஹீட் பண்ணோம்.
ஊற்றிடணும்.
ஹீட் பண்ணி ஒரு உருட்டு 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 உருட்டு, ஆமாம், அதை மாதிரி ஊற்றிக்கிட்டு அதை ஊற்றிக்கிட்டு அடுப்பில் போட்டு நல்லா ஹீட் பண்ணிட்டாங்க.
ஓ, உருட்டு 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 உருட்டு, இன்னும் உருட்டணும், இன்னும் உருட்டின்னு இருக்கும். ஆ,
அந்த ஹீட் பண்ண மாவு தான் வந்து samosa சைஸில் samosa சைஸில் வந்து ஊற்றிக்கினாங்க.
samosa ஊட்டி
ஓகேவா? இது பாருங்க, மாவு ஹீட் ஹீட் பண்ணாங்கல்ல, மாவு ஹீட் பண்ணிட்டு இது samosa மாதிரி samosa வடிவத்தில் இது ரோல் பண்ணி வச்சிட்டாங்க. இதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா chicken chicken piece
chicken
ஆனா எனக்கு என்னமோ இது கோனைஸ் மாதிரி இருக்குது.
வத்தோம்ல, கோனைஸ் மாதிரி இருக்கா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சமோசாலாம் chicken உள்ள வச்சு மடிச்சு வைக்கிறாங்க தனியாக சிக்கன் சமோசாக்கு. அது என்னது? அது மைனஸா? ஆமா,
ஓ, சைட் டிஷ் கேட்டதுக்கு மைனஸ் அது.
மைதா
மைனஸ். அதே மாதிரி இந்த இந்த chicken பொரிச்சு தான் அந்த சமோசாக்குள்ள நார்மலாக உருளைக்கிழங்கு வைப்போம்ல, samosa மாதிரி மடிச்சுக்கிட்டு அதுக்குள்ள சிக்கனை போட்டுருவாங்க கொஞ்சம். ஆமா, கொஞ்சோண்டு தானே, இன்னும் வெங்காய சமோசாவா என்ன?
இப்போ சிக்கன்ல இருந்து வெங்காயத்தை மாறிச்சு.
ஓ, அதுக்கு தானே ஆ போடுமா. ஆ
பேருக்கு chicken வைக்க வேண்டியது ஒரு பீஸ்.
ஆ வெங்காயம் வச்சு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
chicken நிறைய மிச்சமாயிரும் போலியே.
ஆ மிச்சமாயிடும். ஓகேவா?
ஓ மைனஸ் இல்லடா அது.
பாயிண்ட் ஒட்டுற கம்முன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சமோசால ஒட்டுற கம்மு மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அதை தொட்டு தொட்டு அது ஒட்டாது போல.
ஓ கம்லாம் போடணுமா இல்ல?
மடிக்கும் போது மடிக்க மாட்டுது.
ஃபெவிகால் ஃபெவிகால்
அதுக்கு வந்து ஏதோ மைனஸ் மாதிரி ஒன்று வச்சு அது ஒட்டி விடுறாங்க. அது காட்டு,
மைதா மாவுடா, மைதா
ஃபெவிகால் ஃபெவிகால்னு
கேமரா திருப்பி காட்டு.
மாவுடா, மைதா.
நினைக்கிறேன்.
அதுவும் மைதா மாவா? மைதா மாவு லைட்டாக தொட்டு அது ஒட்டுறாங்க போல. நான் வந்து பெவிக்விக்னு நினச்சேன். அந்த மாதிரி தான் இருக்குது. பெவி பாண்டா அது மாதிரி இருக்கு.
ஃபெவிகால் ஆ வெள்ளையா இருக்கும்ல.
ஆ அந்த மாதிரி இருக்கு. சரி ஓகேவா? இப்போ நம்ம கையில் ஒரு samosa செய்வோமா? chicken samosa.
ஏய் ஏன்டா
புனல் எடுத்துக்கிட்டோம். புனல் மாதிரி செஞ்சுக்கோங்க.
கோன் கோன்
ஒரு பீஸ் chicken, லைட்டாக வெங்காயம். நான் வந்து ப்ரொஃபஷனலாக பானிபூரி கடை போடலான்னு இருந்தேன் சின்ன வயசுல.
நடுவில் வந்து வெங்காயத்தை வாயில போட்டுக்கலாம்.
திருப்பி chicken திருப்பி chicken வச்சு அழுத்தி எதுமா பெவிக்கால் இது இது பார்த்தீங்கன்னா பெவிக்கால் பெவிக்கால் இது பெவிக்கால் லைட்டாக தொட்டு ஃபுல்லாக பூசி பெவிக்கால் பூசி இது ஒட்டி விட்டுடலாம்.
நடுவில் வெங்காயத்தை வாயில போட்டுக்கோ. ஏ கீழே உள்ள போகுதுடா.
நம்ம நியூஸ் பேப்பர்லாம் ஒட்டுவோம்ல, ப்ரௌன் ஷீட்லாம் அட்டை போடும் போது ஒட்டுவோம்ல, அந்த மாதிரி ஒட்டி விட்டு இப்படி மூடி விட்டோம்னா samosa ரெடி.
சிமெண்ட் சிமெண்ட் போடலையா? சிமெண்ட் போட்டு
ஓகேவா?
என்னடா பட்டை மாதிரி மடிச்சிட்டேன்.
என்னடா ஏன்டா போண்டா மாதிரி இருக்குதுடா நீ பண்ணது.
ஐயோ, அது வந்து போண்டா இருக்கும்.
இதுல வேற ஒரு பானி இதுல வேற ஒரு பானிபூரி ஆர்டிஸ்ட்
நான் வந்து chicken samosa செய்வேன். samosa
chicken போண்டாவா செஞ்சுட்டேன்.
பாத்தியா?
இப்போ இப்போ chicken போண்டாவாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இது அநேகமா.
பானிபூரி மாதிரியே செஞ்சிருக்கிற பூரி எப்படி இருக்கும்? பூரி மாதிரியே செஞ்சிருக்க பாத்தியா? பானியில வர பூரி மாதிரியே செஞ்சிருக்க பானிபூரி.
ஏய் இது வந்து உருளைக்கிழங்கு போண்டா சாப்பிடுவீங்க, chicken போண்டா இது. ஓகேவா? இது நான் சென்டரா வச்சிட்டேன்.
சம்சாவா போண்டா வாங்கிட்டான்.
பத்து மணி மேலே என்ன சாப்பிடுன்னு தெரியும் எனக்கு. கொஞ்சம் வெங்காயம் மட்டும் சாப்பிடு.
ஒரு மணி மேல எல்லாம் என்ன சாப்பிடுவாங்க? சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க.
நீ சொல்றது இல்லாமல் அவன் ஜூஸ் சாப்பிடுவாங்க பத்து மணி மேலே.
Grape juice grape juice, lemon juice,
juice அதெல்லாம்
நாக்கு நம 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 அரிக்கிறடா.
மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவான். ஒரு ஒரு ஐட்டத்தில் மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் சாப்பிடுவீங்கன்னா ஜூஸ்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஐட்டத்தில் சாப்பிடுவான்.
strawberry juice, Sprite, Pepsi.
வழக்கமாக பத்து மணி ஆனால் மணி ஒம்பது ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு. கடைக்கு போலியா? வீடு இதனால போல. ஆள் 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 அனுப்பிட்டியா?
இல்லை இல்லை இன்னைக்கு வேணான்னு பாக்குறேன்.
ஏன்?
இன்னைக்கு இன்னைக்கு ஏன்னா இது டைட் ஆயிடுச்சுன்னா அது உள்ள போகாதே.
நீ chicken samosa சாப்பிட போறாருல, அதனால.
ஓகே டன்.
இதுலயே ஒரு எத்தனை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சம்சா இருக்குல்ல, நாலு சம்சா உள்ள பேசுன்னு வச்சுக்கேன்.
எட்டு சம்சா அது. ம் ஏ ஏழு.
எட்டு எங்க இருக்குது? ஆறு தான் இருக்குது.
ஆமாம், ஆறு தான் பாருக்கு.
ஆறு தான் இருக்கா?
மேக்ஸில் வைக்கோ. அதான் நீ மேக்ஸில் ஃபைலு. எனக்கு தெரிஞ்சு
இல்லடா கண்ணாடி போட்டுருக்காங்களா தெரியல.
எனக்கு தெரிஞ்சு மைக்கில் வந்து மேக்ஸில் தான் ஃபைல் நினைக்கிறேன்.
ரெண்டு எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிச்சு போல.
இல்லையே திருமணம் இதுக்கு ஆயா கடலாம் அப்படி போடலையே. போட்ட உடனே எப்படி தானே வெந்துட்டு
டப்புன்னு போட்டு டப்புன்னு ஏத்துறாங்க.
அவங்கெல்லாம் சேல்ஸ் பண்றது இடகடமா போடுவாங்க. நம்ம வீட்டுக்கு சாப்பிடுறதுக்கு
samosa மாதிரி வந்து
ஓ ப்ரொஃபஷனலா பண்றவங்க வேறமா பண்ணுவாங்களா?
ஆமா,
இப்ப நம்ம தான் நம்பி இருக்கோம் போல.
நம்ம தான் சின்சியராக பண்ணும்போது அதான். ஆமாம், எந்த ஒரு விஷயமும் வந்து ஏடா கூடமாக பண்ணால் நல்லா வந்துடும்.
நம்ம சின்சியரா பண்ணும்போது நல்லா வராது.
சின்சியராக பண்ணும்போது கேவலமாக வரும். அதாவது குழம்புல உப்பு இல்லாத மாதிரி, காரம் இல்லாத மாதிரி. சில சின்சியராக பண்ணலான்னுவாங்க, அது ஏடா கூடமாக வந்துடும்.
நீ நீ என்ன சொல்ல வந்தேன்னு எனக்கு புரிஞ்சிச்சு, எனக்கு புரிஞ்சிச்சு, அது அவங்களுக்கும் புரிஞ்சிடும், கொஞ்ச நேரத்துல புரிஞ்சிடும்.
ம் புரிஞ்சுச்சா? புரிஞ்சா? இவ்வளோ பெரிய சமோசாவை எந்த கடையிலையும் பார்க்கல.
ஆஹ் இது எவ்வளவு விற்பாங்க இதை?
இது நீ கடை போட்ட எவ்வளோ இப்போ சமோசாவா? சிக்கன் சமோசாவா பதினஞ்சு ரூபா இப்பயா?
பதினஞ்சு ரூபா
எனக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சு ரூபா,
முப்பத்தஞ்சு ரூபா. நாங்கள் சிக்கன் நான் நியாயமாவா?
போதும், நியாயமா செய்யணும்.
நீ பதினஞ்சு ரூபா வைக்கிறது அநியாயம், இல்லை நியாயமா?
ஏன் ஏய், சமோசாவு எவ்வளவு வேலை
பத்து ரூபா தானே? பத்து ரூபா பத்து ரூபா தானே samosa வெளியே.
ஆ வெளியே பத்து தானே.
இது chicken எல்லாம் மசாலா போட்டு விற்கிறோம்ல,
ஆ சரி, நாங்கள் புதுசாக கடை கடை ஓப்பன் பண்ண போகிறோம். chicken samosa கடை. என்ன கடை பேர் என்னம்மா இப்போ?
தாய் கிழவி,
சதாம் ஹுசேன்.
ச கடை பேரா நல்லா போடணும்னு நினைக்கிறேன். நீ
தாய் தாய் கிழவி samosa கடை.
தாய் கிழவி மேலே போர்டு, தாய் கிழவி samosa கடை, குக் வித் தாய் கிழவி அப்படின்னு போட்டு ஒரு samosa கடை வைக்கிறோம்.
நாலு samosa வாங்கினா ஏழு samosa ஃப்ரீ.
ஒரு samosa பதினஞ்சு, நாலு வாங்கினா ஐம்பது. கட்டுப்படி ஆகுமா?
அது போதும், அது போதும்.
இல்ல என்ன கணக்கு இது?
நாலு samosa வாங்கினா ஐம்பது. நாங்கள் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக போகிறோம்.
காலம் மாறிக்கிட்டு இருக்கனாச்சு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி வியாபாரத்தை மாத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் உருட்டு.
உதே உதே.
ஆ ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் ஜெய் ஜெய். இது என்ன அல்வாவோடா அள்ளி கொடுக்குறது samosa அது.
கே என்ன பண்றது, பெத்துட்டாங்க, சும்மா சொல்லணும் அவங்க தான். கண்டுக்காத. சூப்பர்மா samosa வந்து உன் அளவுக்கு யாரும் சமைக்க முடியாது.
ம்
இப்படிலாம் சொல்லணும்னா சாப்பாட்டில் வேணும்ன்ட்டு உப்பு கம்மி பண்ணுறது, காரத்தை ஏற்றி போடுறது, நம்ம தொண்டை தண்ணி சுற்றி சாவது எதுன்னு ஏதோ செய்யறாங்க. நம்ம நல்லா இருக்கும் சாப்பிட்டு. தயவு செய்து பாரு, சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு மட்டும் சொல்றாங்க. நல்லா இல்லைன்னு சொன்னான்னு வச்சுக்கோ, நான் நாளைக்கு நாளைக்கு நீ வீட்டில் சாப்பிட மாட்டேன், சாப்பிட்டு கண்ணில் தண்ணி ஊற்றோம்.
ஆ கேட்டுற போது ஆ கேட்டுற போது ஆ ஆ சரி புரிஞ்சு. ஆ ஓகே ஆ ரைட் ஆ புரிஞ்சு புரிஞ்சு.
ஓகேவா? வெடிக்கும் வெடிக்கும். இங்க வாயேன், சொல்லி சொல்லிங்க வாயேன். கிட்ட வா, கிட்ட வா, ரெக்கார்ட்லேயே வா, ரெக்கார்ட்லேயே வா. ரெக்கார்ட் பண்ணிட்டியா?
தப்புன்னு வச்சுச்சுடா.
இது என்னது? இது என்னது பாரு?
இது என் ஆயா மூஞ்சி மாதிரி இருக்குடா.
எக் பப்ஸ்டா அது. chicken samosa இல்ல, எக் பப்ஸ். என்னப்பா chicken samosa சொன்னா எக் பப்ஸ் வந்து
என்ன ஓபன் ஆயிடுச்சு என்ன?
கம்மு ஹோட்டல்ல போலியே.
ஏய் ஆமாண்டா,
எக் பப்ஸ் சொன்னா என்னப்பா chicken பப்ஸ் செஞ்சிருக்க, samosa செஞ்சிருந்தா. இங்க திரும்ப ரொட்டேட் ரொட்டேட் this side.
How do I tell you?
என்ன சொன்ன உன்கிட்ட?
என்ன சொன்ன?
chicken samosa கேட்டேன்,
கறி
அதான் samosa பொடிதான் ஒண்ணு பூரி போடு.
நீ என்ன chicken பப்ஸ் பண்ணி வச்சிருக்க?
chicken தனியா போகுது, chicken தனியா போகுது, பூரி தனியா போகுது.
chicken பூரி என்னது?
chicken பூரி,
chicken பூரி
ஷே, இப்போதான் உன்னை பத்தி பெருமையா பேசினேன்.
பிஸியா.
World record, international record, cooking. ஐயோ அசிங்கப்படுத்திட்டியேமா. இதுல வந்து ஆறு சமோசாவா?
ஆ முட்டை பப்ஸ் இருக்குது,
நாங்க போடும்போது இதுல வந்து ஆறு samosa இருந்தது. நாங்க போடும்போது ஆறு samosa இருந்தது. இப்போ கடையிலேருந்து எடுக்கும்போது ரெண்டு chicken chicken பப்ஸு, ரெண்டு எக் பப்ஸு, ஒன்று வந்து சோமாஸு, ஒன்று தான் முட்டை chicken போண்டா.
சோமாஸ் பப்ஸ், samosa.
chicken bonda வந்துருக்கு.
ஆ ஒன்று samosa.
chicken பூரி ஒண்ணு.
அவ்வளோதான் இருக்கு. நான் கேட்டது எதுவுமே வரல. போடப்பா,
How do I tell you?
இதுக்கு ஆயா கடை பீஸ் samosa நல்லா வந்ததுல்ல.
ஆ என்னடா இது எப்படி இருக்குது? இதுக்காடா எவ்வளோ நேரம் கஷ்டப்பட. சூப்பரா இல்லையா? செம்மையா இருக்குடா. ஐயோ
சூப்பராக வெஜ்மா செஞ்சா
எப்படி தெரியுமா? மாவு தான் செஞ்சேன்.
செஞ்சாங்களா? சரி நல்லா தான் இருக்கு.
நைஸ் காமெடி.
என்ன ஒரே ஒரு கஷ்டம், இன்னும் அஞ்சு பீஸ் தான் இருக்கு, இன்னும் அது காலி ஆயிடும்.
ம் கம்மியாக செஞ்சேன்.
இதுக்கு ஏன்ப்பா கவலைப்படுறீங்க? நாளைக்கு மட்டன் பீஸாவே போட்டு தரேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.